இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் ஆ அழைக்கின்றேன் என் உயிரினிலே உன்னை காண்கின்றேன் உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன் என் உயிரினிலே உன்னை காண்கின்றேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடு க்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் ஆதம் இல்லாமல் யாதினிலும் பேரருளை நான் பார்க்கின்றேன் வேதமையால் உன்னை நான் மறந்தேன் அந்த வேதனையால் தான் பாடுகிறேன் வேதமையால் உன்னை நான் மறந்தேன் அந்த வேதனையால் தான் பாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் ஆ உன்னை யோசிக்கிறேன் என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன் தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன் என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன் உன்னை துதிக்கின்றேன் உன் துணையே கதி என பாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் இழிலுக்குள் எழிலாய் இருக்கின்றாய் என் விழியினுள் ஒளியாய் ஜொயிக்கின்றாய் இதயத்தை நீயே ஆளுகிறாய் என்னை இசைத்திட தூண்டி ரசிக்கின்றாய் இதயத்தையே நீ ஆளுகிறாய் என்னை இசைத்திட தூண்டி ரசிக்கின்றாய் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் வீதியுடன் வாழ்வை இணைக்கின்ற பெரும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய் மனிதரின் உள்ளத்தை பார்க்கின்றாய் அங்கு தெரிவதை கண்டு சிரிக்கின்றாய் மனிதரின் உள்ளத்தை பார்க்கின்றாய் அங்கு தெரிவதை கண்டு சிரிக்கின்றாய் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் ஆல்லாகூ என அழைக்கின்றேன் அந்த அல்லாஹூ என அழைக்கின்றே அந்த அழைப்பினிலானந்தம் அழைகின்றே ஆல்லாஹூ என அழைக்கின்றே அந்த ஆனந்தம் அடைகின்றே என அழைக்கின்றேன் அந்த அழைப்பினில் ஆனந்தம் அழைகின்றே ஆயிரம் முறை உன்னை நினைக்கின்றேன் உன் ஆதாரம் நாடி அழுகின்றேன் ஆயிரம் முறை உன்னை நினைக்கின்றேன் உன் ஆதாரம் நாடி அழுகின்றேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த இயக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன்